வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு கண்ணைப் போல் பாதுகாத்தால் கால்கள் கை கொடுக்கும் என்ற தலைப்புல சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டுள்ளோம். ஏற்கனவே சென்ற பதிவில் என்ன பார்த்தோம்? கால் பயிற்சிக்கு மட்டும் ஏன் இத்தனை கரிசனம் காட்ட சொல்கிறீர்கள் சுவாமிஜி அப்படின்னு பார்த்தோம். இங்கேயும் கால் பயிற்சியோட பல நன்மைகள், மேலும் சில நுணுக்கங்களை சுவாமிஜி இன்னும் விரிவாக சொல்ல இருக்கிறாங்க. அதை கூர்ந்து கேட்போம். திரும்ப திரும்ப கால்கள் கால்கள் என்று சொல்கிறாரே என்று பார்க்காதீங்க. கால்களை சரிவர கவனிச்சா உடம்பின் ஒட்டுமொத்த பாகங்களையும் கவனிச்சு கொண்ட மாதிரி தான். காரணம் என்னன்னா, நம்மளுடைய கால்களுக்கும் உடம்பின் அனைத்து பாகங்களுக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்குங்க. பாதங்களோட ஒவ்வொரு பகுதியையும் இதமாக பிடிச்சு விடுறோம். விரல்களை சொடுக்கெடுத்து மென்மையாக வருடி கொடுக்கிறோம். முதுகின் தண்டுவட பகுதிகளுக்கும் ஒத்தடம் கொடுப்பது போல் கைகளை கொண்டு தடவி கொடுக்கிறோம். இவையெல்லாம் என்னென்ன நன்மைகளை நமக்கு தருகின்றன தெரியுமா? காலின் கட்டை விரலில் ஆணிக்கால் வருகிற இடத்தின் மையப்பகுதி தலை, சைனஸ், கழுத்து, தைராய்டு எனப்படும் சுரப்பிகளுடன் தொடர்பு கொண்ட பகுதி. சுண்டு விரலின் கீழ்ப்பகுதி கைப்பகுதிகளுடனும் அதனை அடுத்த பகுதி தோள்பட்டைகளுடனும் நெருங்கிய தொடர்பு கொண்டது. பாதத்தின் விரல்களிலிருந்து முக்கால் பகுதிக்கு வந்துவிட்டால் பெருங்குடல் மற்றும் மலக்குடல் ஆகியவற்றுடன் சம்பந்தம் கொண்டதாகி விடுகின்றது. இவை வலது பாதத்துக்கு உண்டானது. இடது பாதத்தின் 4 விரல்களுக்கும் கீழே இருக்கிற பகுதி நுரையீரல் மற்றும் இதயத்துடன் தொடர்பு கொண்டது. பாதத்தின் நடுப்பகுதி வயிறு மற்றும் மண்ணீரலுடன் சம்பந்தம் கொண்டிருக்குது. பாதத்துக்கு மேலே இருக்கிற மணிக்கட்டு, கருப்பை, பிறப்புறுப்பு, கீழிடுப்பு, நிணநீர் சுரப்பி ஆகியவற்றுடன் தொடர்பு கொண்டுள்ளது. பாதங்களில் செய்யப்படுகின்ற பயிற்சிகளால் கால்கள் பலம் அடையுது. வயிற்றோட எல்லா பகுதிகளிலும் இரத்த ஓட்டம் சீரா நடைபெறும். கீழ்வாதம், கணுக்கால் வீக்கம், முழங்கால் வலி, குடைச்சல், நரம்பு வலி, இந்த பிரச்சனையிலிருந்து நமக்கு பூரண விடுதலையும் கிடைக்கும்.
முதுகெலும்பை வருடி கொடுக்கறதன் மூலம் அதிலிருந்து புறப்படும் நரம்புகள் புத்துணர்ச்சி பெறும். மூத்திரக்காய் மற்றும் அடிவயிற்று பகுதியின் இயக்கம் சீரடைதல் என செயல்பாடுகள் ரொம்ப சிறப்பா அமையுங்க. உடம்போட முக்கியமான உட்பகுதிகளான இதயம், சுவாசப்பைகள், குடல், மூளை, சுரப்பிகள் இவையெல்லாம் ரொம்ப சுறுசுறுப்பா செயல்பட துவங்கும். செரிமான கோளாறு என்ற பேச்சுக்கே இடமில்லாத நிலை ஏற்படும். மலச்சிக்கல் இருந்தால் மனச்சிக்கல் இருக்கும், மனச்சிக்கல் இருந்தால் மலச்சிக்கல் இருக்கும் என்பார்கள். எனவே மலச்சிக்கலிலிருந்து விடுபட்டால் உடலின் எந்த பகுதியிலும் சிக்கல் ஏதும் வராமல் தடுத்துடலாம். ஆக கால்கள் குறித்து அதிக கவனம் செலுத்துவது நல்லதுதான். கால்கள் தானே என்று கால்வாசி அரைவாசி ஈடுபாட்டை மட்டும் காட்டினால் அவை முழுவதுமான பயன்களை நமக்கு வழங்காது. அரைகுறையாக செயல்பட்டதை பாதி கிணறு தான் தாண்ட முடிஞ்சது என்று சொல்வோம் இல்லையா? அப்படி பாதி கிணறு தாண்டினால் முடிவு அந்த கிணற்றிலேயே விழ வேண்டியதுதான். எனவே முழுமையான செயல்பாடு ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். அன்பர்களே, கால்களை காதலியுங்கள்னு சொல்றாங்க சுவாமிஜி. உங்கள் குழந்தைகளைப் போல் நல்ல விதமாக பராமரியுங்கள். உங்கள் வீட்டு பெரியவர்களிடம் காட்டுகிற கனிவையும் அன்பையும் கால்களிடமும் காட்டுங்கள். கால்களை கண்களைப் போல் பாதுகாத்தால் அது ஆபத்து காலங்களில் நம்மை கை கொடுத்து காப்பாற்றும் என்பதை மறந்து விடாதீர்கள்னு சொல்றாங்க. அடுத்து வஜ்ராசன பத்தி நம்ம மேலும் பார்ப்போம். இந்த பயிற்சியை நம்ம செய்யறதுக்கு முன்னதாக ஒரு விஷயம், எந்த ஒரு ஆசனத்தையும் குருவின் உதவியோடு செய்வதே உத்தமம். ஒரு விஷயத்தை கட்டுரையாக சொல்வது ரொம்ப ஈஸி தான். உரிய படங்களை கொண்டு அந்த கட்டுரையை விளக்கிடலாம். ஆனா கட்டுரையையும் படங்களையும் வைத்துக்கொண்டு ஆசன பயிற்சிகளில் ஈடுபடுவது அத்தனை சரியல்லன்னு சொல்றாங்க சுவாமிஜி. கொஞ்சம் பிசகினாலும் உடலில் சிக்கல்கள் வந்துடும். நூலிலை தவறினாலும் நொந்து கொள்ள நேரிடும். அதனால குருவின் உதவி மிக மிக நமக்கு அவசியம். போன வருஷம் வரைக்கும் நல்லா தான் இருந்தேன், இப்போ 6 மாசமா திடீர்னு தொப்பை போட்டுருச்சு. போன தீபாவளிக்கு எடுத்த பேண்ட்டை கூட போட்டுக்க முடியல, வேகமா நடக்க முடியல, ஒரு 10 அடி தூரம் ஓடி பஸ்ஸை பிடிக்க முடியல, 2 மாடி ஏறினாலே மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது என்று அழுத்து கொண்டாரா ஒரு அன்பர். அவருக்கு மகரிஷி விளக்கம் சொல்றாங்க. தொப்பையால் உடல் ரீதியாக மட்டுமின்றி மன ரீதியாகவும் தனக்கு நேர்ந்துள்ள பிரச்சனைகளை அந்த அன்பர் சுவாமிஜி கிட்ட விளக்கம் கொடுத்தாரு. அப்போ சுவாமிஜி கூர்ந்து கேட்டுட்டு மேலும் அவருக்கு விளக்கம் சொன்னார். உணவின் மீது கவனம் வைத்தாலே நம்மில் பலரும் தொப்பையிலிருந்து மீண்டு விடலாம். உடலின் மீதும் கவனம் வைத்தால் தொப்பை எனும் தொந்தரவு வரவே வராதுங்க. ஆனாலும் அந்த தொப்பையை குறித்து ஆழ்ந்து யோசிக்காம தொப்பை வளர்ந்து பூதாகரமாக இருக்கிற வேளையில நொந்து கொள்வதும் நொறுங்கி போவதும் மன உளைச்சலுக்கு ஆளாகி தவிப்பதும் ஏன் அப்படின்னு கேக்குறாங்க நம்மளை பார்த்து. சரி, கவலையை விடுங்க. தொப்பை போன்ற பல பிரச்சனைகள் இருந்து விடுபடுவதற்கு வஜ்ராசனம் பேர் உதவி செய்து. இந்த வஜ்ராசன பயிற்சியை மேற்கொள்ள துவங்கிவிட்டா உடலில் ஏற்படுகின்ற மாற்றத்தையும் புத்துணர்ச்சியையும் நம்மால் மிக எளிமையாக உணர முடியும். வஜ்ராசன பயிற்சியில் எவர் தன்னை ஆழமாக ஈடுபடுத்திக் கொள்கிறாரோ அவர்களுக்கு தைராய்டு பிரச்சனை போன்ற உபாதைகள் வர வாய்ப்பே இல்லைங்க. தொப்பை என்பது வயிற்றில் வருவது மட்டுமே. ஆனால் தைராய்டு பிரச்சனை என்பது கைகள், கழுத்து, முகம் என பல இடங்களில் பரவி நம்மை மிக பருமனானவராக காட்டக்கூடியது. ஒல்லியாக இருப்பவர்கள் குண்டாவதற்கும் குண்டாக உள்ளவர்கள் ஒல்லியாக இருப்பதற்கும் ஆசைப்படுறாங்க. உலகத்துல விசித்திரமான விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணுதான் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.